நமக்கு எல்லார் உடம்புலையும் அஞ்சுலேருந்து ஆறு லிட்டரு வரைக்கும் ரத்தம் இருக்குங்க. ரத்த இழப்புங்கிறது விபத்துகளில் இது இது வேறுபடலாம். இப்போ தொடை எலும்பு அடிபட்டு வரவங்களுக்கு ஒன்றரை லிட்டரு வரைக்கும் ரத்த ஓட்டம், ரத்த இழப்பு இருக்கலாங்க. குறுக்கெலும்புலாம் உடஞ்சிதுன்னா ரெண்டு லிட்ரு வரைக்கும் ரத்தம் இழக்கலாங்க. இந்த ஒன்றரை லிட்டரு ரெண்டு லிட்டருங்கிறதெல்லாம் நம்ம அப்படி வெறும் அளவோடு பார்க்காம எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மலப்பாக இருக்கும். அதாவது குறுக்கெலும்பு உடஞ்சிதுன்னா நாற்பது பர்சன்ட் ரத்தம் போயிடும் உங்கள் உடம்புலேருந்து அப்படிங்கிறது. அப்படின்னா அவங்க இறக்கிறதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப அதிகம். அதனால் இவங்களுக்கு ஒன்று ரத்தம் விரயத்தை நிறுத்தணும், அதே நேரத்தில் ரத்தம் திருப்பி கொடு செலுத்தணும், நம்ம ரத்தம் கொடுக்கணும். அந்த கான்டெக்ஸ்டில் தான் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட், BLOOD DONATION ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரத்தம் அவைலபிளாக இருந்தால் தான் செலுத்த முடியும் ஹாஸ்பிட்டல்ஸில். அதால் ரத்தம் டொனேட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் பெரிய அளவில் இது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக எடுத்து கவர்மெண்ட்லேயும் பண்ணாங்க. தாய்னு ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வந்து அவங்க எல்லா எமர்ஜென்சிஸ்லேயும் டிஸ்ட்ரிக்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து மெடிக்கல் காலேஜஸ்லேருந்து எல்லாத்துலேயும் கொண்டு வந்தாங்க. ப்ரைவேட் செக்டார்ஸ்லேயுமே நல்ல ஒரு அவேர்னஸ் இருக்குது. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அடிபட்டால் நியரஸ்ட் சென்டருக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க, பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல். ஆனால் நியரஸ்ட் அப்ராப்ரியேட் சென்டருக்கு கூப்பிட்டு போகணும். அதாவது அவங்க ரத்தம் கொடுக்கறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய வசதி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறது ரொம்ப முக்கியம். அது பொதுமக்கள்கிட்டையும் சரி, ஆம்புலன்சஸ், ப்ரைவேட் ஆம்புலன்சஸ் போனாலும் அவங்களுக்கெல்லாம் அவேர்னஸ் இருக்கணும். ஆனால் முக்கியமான டிரான்ஸ்போர்ட்டேஜ் வந்து ஒன் ஜீரோ எயிட்டில் தான் கூப்பிட்டு போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் செட் ப்ரோட்டோகால்ஸ் இருக்குங்க, எங்கே கூப்பிட்டு போகணும் கொள்ளணுங்கிறது. ரத்த ஓட்டம் ஒருத்தவங்ககிட்டேருந்து ரத்தம் விரையம் நடந்துகிட்டு இருக்குன்னா வெளி வெளிப்படையாக தெரிஞ்சுதுன்னா அதை வந்து ஒரு சுத்தமான துணியை வச்சு அழுத்தம் கொடுத்தாலே முக்கால்வாசி ரத்தம் விரயமாகறத நிறுத்திடலாம். மற்றபடி அடிபட்டு கிடக்கிறவங்கள ஹேண்டில் பண்ணுறப்ப ரொ ரொம்ப ஜென்டிலாக நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். அவசரத்தில் தூக்கி போடுறோம் ஆட்டோக்குள்ளேயோ இல்லை காருக்குள்ளேயோன்னு தட தடன்னு பண்ணால் இன்னும் ரத்த விரயம் ஜாஸ்தி ஆகும். பர்டிகுலராக இன்டர்னல் ப்ளீடிங் ரொம்ப அதிகமாகும். அதால் கேர்ஃபுல்லாக ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். வெளியில் எதுவும் ரத்தம் போயிட்டு இருந்தால் அது direct pressure, continuous direct pressure வச்சு அந்த ரத்த விரயத்தை நிறுத்தலாம். இந்தியா தாங்க ACCIDENT DEATH உலகத்திலேயே அதிகம். அதுலேயும் தமிழ்நாடு அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப அதிகமான ரோட் டெத்ஸ் நடந்துகிட்ருக்குங்க. பல மெஷர்ஸ் எடுக்கிறாங்க கவர்மெண்ட் சைடில் சரி, ஆக்சிடென்ட் ப்ரிவென்ஷன், ஆக்சிடென்ட் ரிடக்ஷன் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் நாம் இன்னும் ஒரு இதை குறைஞ்சிருச்சுங்கிற நிலைமைக்கு இன்னும் வரல, இன்னும் நாள் ஆகும். அது அவங்களுக்கு எந்த உறுப்பு அடிபட்டிருக்குங்கிறத பொறுத்துங்க. அவங்களுக்கு சிலருக்கு வந்து ஒரு ரெண்டு யூனிட் போதும், சிலருக்கு ஏழு எட்டு யூனிட் இல்லை அதிகமாக கூட தேவைப்படலாம். அது எந்த உறுப்பு ஆன்கோயிங் பிளட் லாஸ், அதாவது விரயம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு ரத்தம் தேவைப்படும். BLOOD DONATION தான், சுயமாக வந்து அவங்க வாலண்டியர் பண்ணி பிளட்டு கொடுத்தாதான் இந்த நிலைமை மாறும். இப்போக்கி BLOOD SHORTAGE எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம வந்து இதை நான் இன்னும் நிறைய பேர் ட்ரா வாலண்டியராக வந்து கொடுத்தா தான் நமக்கு இந்த நிலைமை மாறும். ரத்த தானம் பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கவங்க எல்லாருமே பண்ணலாம். ஸ்க்ரீனிங் கொஷினர் வச்சு பார்த்துட்டு தான் எடுப்பாங்க. அதால் ஒன்றும் நம்ம கொடுத்தா நமக்கு ஏதோ வந்துருமோங்கிற பயம்லாம் இருக்க வேண்டியதில்லை. ஒருத்தர் உடம்புல அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் இருக்குது, வெறும் முந்நூற்றம்பது எம்எல் தான் எடுப்பாங்க, முந்நூற்றம்பது நானூறு எம்எல் தான் எடுப்பாங்க. அதால் இது வந்து ஒரு பெருசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தவே படுத்தாது. ஜென்ரலாக டிசீஸ்ட் இண்டிவிஜுவல்ஸ் கொடுக்கறது நல்லதில்லை. நான் சொன்ன மாதிரி ஸ்க்ரீனிங் கொஷினர் வச்சு தாங்க எடுப்பாங்க. ஹாஸ்பிட்டல் முடிவு பண்ணுவாங்க. ஹெல்த்தியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக எல்லோரும் கொடுக்கலாம் அந்த அந்த வயசில்.